சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தெளிவர சேனல். நம்ம நிறைய கோவிலை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். நம்ம பதிவில் எல்லாமே வித்தியாச வித்தியாசமான பிரார்த்தனைகள், வித்தியாசமான வேண்டுதல்கள், எப்படி வந்து கோவிலில் வந்து பரிகாரங்கள் பண்ணுறாங்க, எதை மாதிரி கோவிலில் எதை மாதிரி அதிசயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். பொதுவாக வந்து பக்தர்களுக்கு குறைகள் ஏற்பட்டது அப்படின்னா நம்ம இறைவன்கிட்ட போய் முறையிடுவோம் இல்லையா? ஒரு கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்க இறைவன்கிட்ட தன்னோட குறைகளை மனுவாக வந்து கொடுக்குறாங்களாம். அந்த மனுவை ரகசியமாக அந்த பூசாரி வந்து சாமி கிட்ட வந்து படிச்சும் வந்து காட்டுறது இந்த தமிழ நாட்டில் ஒரு கோவிலில் வந்து நடந்துட்டுருக்கு. அது எந்த கோவில், எந்த ஊர் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உண்மையிலேயே உங்களுக்கு உபயோகரமாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து பார்த்திங்கனாக்க பக்தர்களோட குறைகளை ரகசியமாக இறைவன்கிட்ட படித்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலியில் அமைஞ்சிருக்கிற கோவில் தான். அந்த கோவிலோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிற்றமுடையான் கோவிலுங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம வந்து நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அருள்மிகு நடராஜர் திருக்கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இறைவன் வந்து பார்த்திங்கனாக்க நடராஜர், தாயார் வந்து சிவகாமி. ஊர் வந்து நெய்வேலியில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஊர். இங்கே வந்து பார்த்திங்கனாக்க திருவிழாக்கள்லாம் பயங்கரமாக வந்து பண்ணுறாங்க. சித்திரை முதல் தேதி சிவனும் பார்வதியும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மற்றும் பனிரெண்டு திருமுறைகளுடன் குறுந்தேரில் வீதி உலா வந்து வர்றது இங்கே ரொம்ப ரொம்ப வந்து திருவிழாவாக வந்து கொண்டாடுறாங்க. இதோட முகவரி நம்ம வந்து அருள்மிகு நடராஜர் திருக்கோவில், நெய்வேலி, கடலூர் மாவட்டம். கோவில் நடை காலை ஆறுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை நான்கிலிருந்து திரும்பவும் வந்து நடை வந்து திறந்து இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்கலாம். போகர் நா நான்காயிரத்தில் கூறப்பட்டபடி விதிகளப்படி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மூலிகளை பயன்படுத்தி ஐம்பொன்னால் இந்த நடராஜர் சிலையை வடித்ததாக வந்து சொல்கிறார். எப்படி வந்து பழனியில் நவபாஷான சிலை வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதோ அதே மாதிரி இந்த நடராஜரும் ரொம்ப ரொம்ப அழகானது, நிறைய மூலிகையை கொண்டு வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படின்னு முத்தொழில் புரியும் திருமூர்த்தி வடிவம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கோயில் முகப்புலேயே அதுக்கான வடிவம் வந்து இருக்கு. நடராஜர் கோயில் அமைக்கப்பட்ட பிறகு இந்த பகுதி சிவபுரம் அப்படின்னு வந்து அழைக்கவும் பட்டிருக்கு. வந்து நடராஜர் கோயில் நம்ம நிறைய வந்து பார்த்துருப்போம். ராமேஸ்வரத்துக்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரகத நடராஜர்லாம் வந்து நம்ம தனியாகவே வீடியோ ஷூட் பண்ணி போட்டிருக்கோம்.
பொதுவாக நடராஜரோட பாதத்தோட கீழே மாணிக்கவாசகர் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து திருமூலர் வந்து இருக்கார். அதே மாதிரி வியாகரபாதரும் பஞ்ச பதஞ்சலியும் வந்து நடராஜரோட இருபுறமும் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. சிவாலயங்களில் சிவனோட எதிர்புறம் சூரியனும் சந்திரனும் அருள்பாலிப்பாங்க. இங்கு சூரியனும் பைரவரும் வந்து அருள்பாலித்துட்டு இருக்காங்க. பத்து கரங்களுடன் அருளும் தசபுஜ பைரவர் இந்த ஸ்தலத்தில் சிறப்பு அம்சமாக வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பைரவராக வந்து இருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதி வந்து இருக்குது. நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த கோவிலை பன்னிரு திருமுறை வளர்ச்சி கழகம் நிர் நிர்வகித்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நால்வர் நற்பணி மன்றம் அப்படிங்கிற அமைப்பு பக்தர்களுக்கு சேவை வந்து செய்யுது. திங்கட்கிழமையில் மாலை ஐந்தரை மணிக்கு நடராஜருக்கு முன்பு கூட்டு பிரார்த்தனை வந்து பண்ணுறாங்க. நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. நாயன்மார்களோட குரு பூஜை தினத்தன்று அபிஷேகம், அன்றிரவு நாயன்மார் புறப்பாடும் வந்து இங்கே வந்து இருக்குது. மாதிரி நாயன்மார்களுக்கு இங்கே தனி கோயில் இருக்குது. சிவாலயங்களில் நாயன்மார்களை தனி சன்னதியில் வந்து தரிசிக்கலாம். நம்ம நிறைய சிவன் கோயில் எல்லாத்துலேயுமே நிறைய பெரிய பெரிய கோயிலெல்லாம் நாயன்மார்களோட உருவச்சிலை வந்து வச்சுருப்பாங்க. அதை நம்ம வந்து பார்த்துடலாம். நிறைய பெரிய பெரிய கோயில்கள்லாம் நம்ம பார்க்குறது உண்டு. அதே மாதிரி இங்கே வந்து நாயன்மார்களுக்கு தனி கோயில் வந்து இருக்குது. இங்கு ஒம்பது கலசலுடன் திருத்தொண்டர் திருக்கோயில் அப்படிங்கிற பேரில் உள்ள தனி கோயிலில் அருள்பாலிக்கிறாரு. பக்தர்கள் தங்கள் பிறந்த நட்சத்திரங்களுக்குரிய நாயன்மார்களை பூஜை செஞ்சு வழிபட்டாக்க வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. இங்கு விநாயகர், சந்திரசேகர், பார்வதி, மாணிக்கவாசகர், சேக்கிழார் மற்றும் தொகையடியார்களுக்கு சிலையும் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி நடராஜருக்கு சிதம்பரத்தில் பொற்சபை, மதுரையில் வெள்ளி சபை, திருவாலங்காட்டில் ரத்ன சபை, குற்றாலத்தில் சித்திர சபை அப்படிங்கிறதுலாம் தெரியும். அதே மாதிரி திருநெல்வேலியில் தாமர சபை, இந்த பஞ்ச சபை உண்டு. இங்கு வந்து நடராஜர் ஆடும் சபை பளிங்கு கற்களால் ஆனது. அதனால தான் இங்கே வந்து பளிங்கு ச சபை அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அதே மாதிரி இந்த கோவிலில் நிறைய சிறப்பு அம்சம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. நடராஜர் சன்னதியில் மேற்கே செம்பொர் ஜோதிநாதர் சன்னதி வந்து இருக்குது. இதன் நெற்றியில் மூன்று கோடுகள் விபூதி பட்டையால் போல் அமைச்சிருப்பது ரொம்ப விசேஷம். அபிஷேகத்தின் போது கூட நீங்கள் நம்மளால் பார்க்க முடியும். சுற்றுப்பகுதியில் விநாயகர், அறம் வளர்த்த நாயகி, அஷ்டபுஜ துர்க்கை, தென்முகக் கடவுள், அண்ணாமலையார், துர்க்கை, வள்ளி தெய்வானோட முக முருகப்பெருமாள்லாம் வந்து இருக்கார். அதே மாதிரி இங்கே உள்ள நவகிரகங்கள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நவகிரக மண்டபமே வித்தியாசமாக அமைச்சிருக்காங்க. ஒரே கல்லால் ஆன வட்ட வடிவ தேரில் சூரியன் நடுவில் இருக்கிற மாதிரியும் தாமரை வடிவிலும் மற்ற கிரகங்கள் எட்டு திசையை பார்த்தபடி அமர்ந்த தவக்கோலத்தில் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்கு வந்து தேரை தேர்ப்பாகன் ஓட்ட ஏழு குதிரைகள் இழுத்த நிலையில் வந்து இருக்கும். தேரை சுற்றி அஷ்டத்தி பாலகர்களும் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மன கஷ்டம், பண கஷ்டம், இது மாதிரி குறைகள் வாழ்க்கையில் பல பேருக்கு நோய்கள், வறுமைகள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும்.
எல்லாமே விதிப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நொந்துருப்போம். விதியை மாற்ற முடியாதா அப்படிலாம் நம்ம கேட்டிருப்போம். இவ்வளோ கோயிலுக்கு போகிறோமே, இவ்வளோ விஷயங்கள் நம்ம செய்கிறோம், நிறைய பரிகாரங்கள் பண்ணுவோம், நிறைய பூஜைகள் பண்ணுவோம், ஆனாலும் நம்ம பாவத்தை போக்கக்கூடிய சக்தியே இல்லையானா நம்ம நொந்து நொந்து போயிருப்போம் இல்லையா? நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இதுலேருந்து விடுபடவே முடியாதா இறைவா அப்படின்லாம் நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்படுற துன்பங்கள்லேருந்து விடுபட அவருக்குரிய பதிகங்களை பாடினால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு இல்லையா? இதற்கு வசதியாக சம்பந்தப்பட்ட பதிகங்கள் அவரவர் ராசிக்கேற்ப கோயில் பரிகார சுவரில் பொறிக்கப்பட்டது இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இங்கே இருக்குது. உலகில் உயரமான நடராஜர் இங்கு தான் வந்து இருக்குது. நடராஜரோட உயரம் பத்து அடி ஒரு அங்குலம், அகலம் எட்டு அடி நாலு அங்குலம், எடை ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கிலோ. இதுவே உலகில் மிகப்பெரிய நடராஜர் சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கின்னஸ் புத்தகத்திலையும் இடம்பெற வே முயற்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சிலை ஐம்பொன்னால் ஆனது. நடராஜரோட அருகில் உள்ள சிவகாமி அம்பிகை சிலை ஏழு அடி உயரமும் எழுநூற்றம்பது கிலோ எடையும் கொண்டதாக இருக்குது. இந்த நடராஜரை பற்றி நம்ம நிறைய சொல்லலாங்க. இங்கே உள்ள மூலவர் நடராஜரை காண்போரை மெய் சிலிர்க்க வைக்கிற விதத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. திருத்தொண்டர் கோயில் என பெயர் இருந்தாலும் நடராஜர் கோயில் அப்படின்னே வந்து அழைக்கப்படுது. இங்கே சுவாமிக்கு பளிங்கு சபை நடராஜர் அப்படின்னு இன்னொரு ஒரு பேரும் வந்து இருக்குது. இந்த கோயில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நடராஜர் நடனத்துக்கேற்ப கையில் தாளத்துடன் சிவகாமி ஓசை கொடுத்த நாயகி அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. விநாயகர், சந்திரசேகர், பார்வதி, மாணிக்கவாசகர், சேக்கிழார் போன்ற பல பேருக்கு வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த திருக்கோயில் நடராஜர் ஒரு நாட்டின் மன்னரை போல திகழ்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலோட தனிச்சிறப்பு என்னன்னா, பக்தர்கள் தங்களோட கோரிக்கையை நடராஜருக்கு கடிதம் மூலம் எழுதுவது தான் இங்கே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு ம ஒரு மனுவாக எழுதி நடராஜருக்கு விண்ணப்பம் செய்வது தான் இந்த கோவிலோட வழக்கம். இதற்கான கோயிலோட நுழைவாயிலில் கிழக்கே ஆராய்ச்சி மணியும் மனுநீதி முறைப்பெட்டியும் வந்து வைக்கப்பட்டிருக்காங்க. பக்தர்கள் தங்களோட நியாயமான கோரிக்கைகளை ஒரு தாளில் எழுதி நடராஜருக்கு கடிதமாக வந்து சமர்ப்பிக்கின்றனர். இதில் உள்ள மனுக்கள் காலை பூஜையின் போது அர்ச்சகரால் நடராஜர் முன் ரகசியமாக படித்து காட்டப்படுது. விருப்பம் நிறைவேறியதும் நன்றி கடிதம் பக்தர்கள் செலுத்துகிறதா வந்து சொல்கிறாங்க. இவ்வாறு செய்யும்போது தன்னிடம் நீதி வேண்டி தங்களோட நியாயமான குறைகளையும் முறைகளையும் முறையிட வந்திருப்பவர்கிட்ட கடிதத்தின் குறிப்பிட்ட விஷயத்தை நடராஜர் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது இந்த கோவிலில் ஒரு ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. வாழ்க்கையில் ஏதாவது குறைகள், கஷ்டங்கள், வாழ்க்கையில் ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் போயிட்டு ஒரு முறை ஒரு நீங்கள் வந்து ஒரு மனு வந்து போட்டிங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த மனு வந்து ரகசியமாக ப நடராஜர்கிட்ட படித்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நிறைவேறினதை நீங்கள் நடராஜருக்கு வந்து நன்றி கடிதம் போடலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு சம் நம்புகிறேன். வேறு ஒரு அருமையான ஆன்மீக குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.